அவர் அப்புறமா கூப்பிடுறேன்னு சொன்ன, அவரை கொஞ்ச நேரம் கழிச்சு அவரை கூப்பிடுறேன்னு சொன்னேன். ஸோ அதுக்கு முன்னாடி மியூசிக் ரிலேட்டடான ஒருத்தர் தான் கூப்பிட போகிறோம். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு வைரல் ஆன ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வாய்ஸுக்கு சொந்தக்காரரான சுப்லாஷினி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். சுப்லாஷினி வாங்க வாங்க, ஸ்டேஜ்க்கு வாங்க ப்ளீஸ்.
வணக்கம் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு எல்லாம் thank you. And actually நான் ரெடியாக இல்லை பேசுகிறதுக்கு. ஸோ சந்தோஷ் சார் ஃபர்ஸ்ட் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. இப்போ நெக்ஸ்ட் வந்து அவங்களோட சிஷ்ய புள்ளி பிரணவா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. So very very happy to be a part of this movie. And நான் பாடினேன்றதுக்காகலாம் சொல்ல, நிஜமாலேயே இந்த பாட்டு செம்ம க்யூட்டாக ஒரு நான் இந்த மாதிரி பாட்டு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாடுறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாங்காக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். ஸோ இந்த பாட்டுக்கும் சப்போர்ட் கொடுங்க. அண்ட் படத்துக்கும் 21st அன்னைக்கு வந்து தியேட்டர்ஸில் எல்லாரும் பார்க்கணுன்ட்டு கேட்டுக்கிறேன். Thank you.
இல்லை பேசும்போது அப்படியே மைனஸில் போயிடுறீங்க வால்யூமு.
அப்படியா? இல்லை இல்லை, மைக் கொடுத்துருக்கீங்களேங்கிறதுனால மைனஸில் பேசுகிறேன், அவ்வளோதான்.
அப்படியே ரெண்டு வரி பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த படத்தில் நீங்கள் பாடின சாங்கு.
இல்லைன்னா கத்தி கூட பேசுவேன். ஓகே,
பிரணவ் ப்ரோ ஓகே தானே? ரைட். இல்லை அதை கேட்டுக்கு சொல்கிறாங்க அதனால.
லிரிக்ஸ் எங்கே அமிச்சிங்க? இல்லை, நேற்று தான் ரெக்கார்ட் பண்ணோம். அவ்வளோலாம் மூளை இல்லை எனக்கு. ஐயோ, இதெல்லாம் போட்டுறாதீங்க ப்ளீஸ். ஆ ஓகே. ஆ லைவா? ஓ போட்டீங்களா?
பூமி மேலே வந்து ஆடும் சந்தோஷ மூச்சு காற்று, ஓ ஓடி ஓய்ந்த பின்னாலும் ஆசைதான் ஓயுமோ, காரணம் வேண்டுமா?
வாங்க, இசையமைப்பாளராக முதல் மேடை.
ஹாய், வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் இது என்னோட முதல் மேடை. அண்ட் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான், வேறு எதுவும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் உள்ளே வந்ததுக்கு காரணமாக இருந்த இவர் துரையண்ணா அண்ட் தேவ், அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய thanks. And இந்த படத்தை டைரக்ட் பண்ண கிஷோர் அண்ணா அவருக்கும் வந்து பெரிய thanks. ஏன்னா ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம் நாங்கள். ஆனால் படத்துக்குள்ளே பயங்கர எமோஷன்ஸ் அண்ட் நிறைய விஷயம் நான் ரிலேட் பண்ணிட்டேன் படம் பார்க்கும்போது. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஒர்க் பண்ணும்போது. அண்ட் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து 8 பாடல்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்கோராக எல்லாமே இருக்கும், எல்லாமே வந்து தனியாக இல்லாமல் அந்த மாதிரி ஒரு ஜோனில். அண்ட் இந்த மேடையில் வந்து நான் நிறைய thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் இதாக எனக்கு. And thanks to my parents, எல்லாமே வந்திருக்காங்க, அவங்களுக்கு thanks. And என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thanks. And என்னோடய மியூசிஷியன்ஸ் எல்லாருமே, நான் ரெகுலராக ஒர்க் பண்ணுற டெல்ஃபி, விகே கிட்டாரிஸ்ட் அண்ட் அண்ட் நிறையா லிரிசிஸ்ட் அண்ட் சிங்கர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருக்குமே thanks. And பாடல்கள் பாடி கொடுத்த அந்தோனி அண்ணா, மீனாட்சி அக்கா அண்ட் செம்வி, இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் ஏகன், இந்த மாதிரி நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க. And I am so happy about it. And கடைசியாக வந்து நான் வந்து ஒரே ஒரு சின்ன பர்சனல் விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நான் வந்து ஒர்க்கு, ஐ மீன் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது, ஸோ அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரோட பெரிய ஃபேன் அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். ஸோ நான் சென்னை வந்துட்டு மியூசிக் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஒரு கால் வருது. பார்த்தா எனக்கு அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ எனக்கு வந்து 5 இயர்ஸாக வந்து நான் அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு எனக்கு ஒரு ப்ராப்பர் ஒரு கைட் பண்ணி மென்டர் பண்ணிட்டு இருக்கிற சந்தோஷ் அண்ணா அண்ட் மீனாட்சி அக்காவுக்கு எனக்கு பெரிய thanks. So and thank you all. எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thanks. And சீக்கிரம் பாடல்கள்லாம் வெளியே வரும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் படம் 21st release ஆகுது. எல்லாரும் போய் பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks.
Thank you bro, thank you. நாங்கள் அப்படிலாம் விட்டுற மாட்டோம் உங்கள் முதல் மேடை. ஸோ இப்போ நம்ம அந்த மொமெண்ட் வந்துருச்சு. சந்தோஷ் சார், நீங்கள் ப்ளீஸ் ஸ்டேஜுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து இப்படியான நல்ல படத்தை கொடுத்துருக்கக்கூடிய, நல்ல பாடல்களை கொடுத்துருக்கக்கூடிய பிரணவ் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சார்.
பரவாயில்ல, வச்சு நீங்களே வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். அவர் சொன்ன செம பொய் ஒன்று சொன்னார். அந்த பொய்யை மட்டும் ஃபஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் நான் உள்ளே போகிறேன்.
ஓகே சார்.
எனக்கு தாங்க முடியல. இவர் காலேஜில் இருந்தாராம். இங்கே கால், நான் உனக்கு கால் பண்ணேனா?
இல்லைண்ணா, விக்ரம் தான் பழைய மேனேஜர்.
கிடையாது கிடையாது, நான் உண்மையை சொல்கிறேன்.
ஆமாண்ணா,
சார் சொல்லுங்க, தயவு செஞ்சு அந்த உண்மையை சொல்லிடுங்க.
எனக்கு தெரியாது, இவர் எனக்கு சொல்கிறாராம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க விக்டரி ஸ்டோர்னு எங்கள் ஏரியாவில் ஒரு பயங்கரமான அந்த கடையில் சாப்பிட்டு தான் நாங்கள் இவ்வளோ பேர், ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒரு 20 பேர் இருக்கோம். அந்த கடையில் தான் சாப்பிட்றோம். இவங்க பாக்கியா இருக்காங்க, அவங்களோட கடை தான். ஓகே, அங்கே நான் வந்து ஜென்ரலாக ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டு போகிறவங்க வரலாம் கலாய்ப்பேன். ஓகே, அப்போ வந்து இவன் வந்தான். இவன் வந்து என்ன ஸ்கூலில் படிச்சிருந்தா, இப்போ அதை ஸ்கிப் பண்ணிட்டேன்ல, அதை மட்டும் தான் சொல்ல போகிறேன்.
காலேஜ்
ஸ்கூலாக பண்ணி காலேஜா?
காலேஜ்ண்ணா, College first year.
காலேஜாடா? College படிக்கும்போது இல்லை, வெறும் கவர் ஒன்று அப்படி சுற்றிட்டே வந்தான். எதுக்குன்னா நெய் வாங்க வந்திருக்கான் கடைக்கு. விக்டரி ஸ்டோரில் நெய் வாங்க வந்துட்டு நெய் வாங்கிட்டு இப்படியே வெளியே போகும்போது இப்படி பார்த்தான், நான் அவங்க கூட ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன். நான் ரெடியாக இல்லைப்படா அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷம் இருக்கும். அது 4-5 வருஷம் 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா, அது உண்மை. அப்போது அதே கடையில் நான் அதே ரோலில் தான் இருந்தேன். அப்போ இவன் வரான். இவன் எப்படி வந்தான்னா, இவன் வந்து நடக்கிறதோட ஓடுறது ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா? அவன் வந்து நடந்து வரானா ஓடி வரானே தெரியல, எப்படி வந்தான். ஆ ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு வந்தான். என்னடா இப்போ ரெடி ஆகிட்டியா அப்படின்னு. ஐயோ ரொம்ப தப்புனா அப்படின்னா அப்படி கேட்டிருக்கவே கூடாது, ஸோ ஸ்டூபிட் அந்த மாதிரிலாம் சொன்னான். சரிப்பா அப்படின்னு அனுப்பிட்டேன். அப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க.
பையன் ரொம்ப நல்ல பையங்க, யாருக்குமே கெடுதல் நினைக்க மாட்டான், அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியாது போங்க மேடம்னு சொல்லி அனுப்பிட்டேன். அப்புறம் அவன் அங்கேருந்து மெதுவாக வந்து ஒரு யூடியூப் ஒரு லிஸ்ட்டு மாதிரி கொடுத்தான். இதில் ஆனால் மியூசிக் பண்ணது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னா கேட்டால் பயங்கரமாக இருந்தது. ஒரு குவார்டரில் ஒரு பீஸ் பண்ணியிருந்தான். அப்போ தான் அந்த கால் நடந்துச்சு. அப்புறம் நான் வந்து விக்டர்கிட்ட சொல்லி, விக்டர் அவனுக்கு கால் பண்ணிங்கன்னா நல்லா பண்ணுறான் விக்டர், என்ன ஆச்சு தெரியல, அவன் திட்டினது அவன் சீரியஸாக எடுத்துட்டான் போல் அப்படி. அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் இன்னும் திட்டினேன், அது நான் இப்போதைக்கு போடான்னு சொல்லிட்டேன். ஓகே, அது செம்மையாக இருந்தது அந்த மியூசிக்கு. எனக்கு அன்றைக்கி வந்து அப்பா செம்மையாக இருக்கே, நீ கூட ஒர்க் பண்ணியாடா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக பண்ணுறேன்னா இப்போ ஃபஸ்ட்டு கர்ணன்லாம் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணால் அந்த இன்டர்வல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து இப்போ வாழை, கல்கி, பாரிஸ் ஜெயராஜ், ரெட்ரோ எல்லாமே என்னோட எல்லா படத்துலையும் ஒரு எப்படி ரத்திந்தர் சொன்னார்ல அது மாதிரி ஒரு எக்ஸிக்யூட் பண்ணுற ஃபுல்லாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும், ஃபைல் நேமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த இந்த ஸ்கில் கிடையாது. மியூசிக் பயங்கரமாக ஒர்க் பண்ணி தந்து அண்ட் அந்த இப்போ ரெட்ரோவில் கூட அந்த அந்த கடல்லேருந்து உள்ளே போயிட்டு வருவார்ல, அந்த சீக்வன்ஸ் வந்து பிரணவ் தான் அந்த சீக்வன்ஸ் வர்றது. அப்புறம் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்லாம் செம, கல்கியில் வந்து அந்த வீரான்னு ஒரு சாங் அண்ட் தீம் வரும்ல, அது கர்ணனில் அந்த இன்டர்வல் போர்ஷன், அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இது பண்ணுவாங்கள்ல, இதெல்லாம் வந்து சிங்கிள் ஹேண்டாக வந்து ஒரு பயங்கரமான பெட் க்ரியேட் பண்ணி எனக்கு ஒரு வெரி ஃபியூ அசிஸ்டன்ஸாக எனக்கு வந்து நிறைய மியூசிக் ப்ரொடியூஸே பண்ணுவாங்க.
ஆ ஆ அடிக்கிறது. ஆ
நான் யூஸ்வலாக நானே பண்ணிடுவேன், ஏதாவது ஒரு ரெண்டு வேலைக்கு தான் இருக்கும். நானே எலக்ட்ரிஷியன், ப்ளம்பர் எல்லா வேலையும் வீட்லேயே பார்த்துட்டு இருப்பேன். வெரி வெரி ஃபியூ பீப்புள் தான் என் கூட ஒர்க் பண்ணி மியூசிக்கும் ப்ரொடியூஸ் பண்ணி சேர்ந்து நம்ம அப்படி ஒர்க் பண்ணுவோம். அதுமாதிரி வெரி வெரி ஃபியூவில் நிறைய பண்ணது பிரணவ் தான்.
சூப்பர்.
ஸோ it's been நடுவில் டீ குடிக்க போயிட்டாங்களா. ஸோ யா, இது ஐயோ அந்த ஈவெண்ட் மட்டும் சொல்லிட்டு வரேன்னு சொல்லுங்க, ரொம்ப சாரி. படத்தை பற்றி பேசிடலாம்.
ஆ வாங்க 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 சார்.
எனக்கு வந்து ஒரு வாட்டி டில்லி பாபு சார் கால் பண்ணேன். எனக்கு யாரெல்லாம் தெரியாது. நான் வந்து ப்ரொடியூசர் டில்லி பாபு அப்போ ஏர்லி டேஸ் நினைக்கிறேன். மரகத நாணயம், அது one of the first films அது மரகத நாணயம் செகண்ட் ஃபிலிம்.
ஆ ஃபியூ அது அடுத்த 2 3
அப்போ தான் ரொம்ப ஏர்லி டேஸ். அப்போ கால் பண்ணி என் கூட ஒரு மியூசிக் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் திபு நீனன் தாமஸ்ன்னு சொல்லி. அவர் வந்து அவர் உங்கள் அசிஸ்டன்ட் தானா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பேர் ஒர்க் பண்ணலன்னு தெரியும். அப்போ கேட்டார். நான் சொன்னேன், அம்மா செம்மையாக இருக்கும், இப்போ விட்டிங்கன்னா அவரை பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னேன். And Dhibu's first film was Maragatha Naanayam.
வரேன்.
அதனால எனக்கு ரொம்ப, நான் வந்து ஃபோன் பண்ணி திபு பேசிட்டியா உங்கள் ப்ரொடியூசர்கிட்ட? அதுக்கப்புறம் நான் சாரோட பேசினது இல்லை. But I'm very very happy that எப்படி அது அமையுதுன்னே தெரில. என்னோட வேர்ல்டுக்குள்ளேருந்து அவங்க திருப்பி திருப்பி ஸ்பெஷலான டேலண்ட்ஸை வந்து அந்த ஸ்டேஜுக்கு, இந்த ஸ்டேஜ் கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர், நான் ஆக்சுவலாக முனிஷ்காந்த் அவர், அப்புறம் விஜயலக்ஷ்மி, இவங்கெல்லாம் வந்து ஹசில் மேக்ஸில் இருக்காங்க. எவ்வளோ வருஷமாக ஓடிட்டே இருக்கும். டெய்லி வர்றோம் வரோம், கவர் தூக்கிட்டு ஓடிட்டே தான் இருக்கும். அது பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கிறது ரொம்ப ஹாப்பி எனக்கு. Thank you. அவங்க may soul rest in peace Dilli Babu அவர்களுக்கு. அண்ட் அதோட ஜேர்னியை எடுத்து நடத்துகிற துரை அண்ட் தேவ் ரெண்டு பேருக்கும் அப்பாடா ஸ்டேஜுக்கு போய் இதை பார்க்காம சொல்லுவேன் ரெண்டு பேர், ஏன்னா எல்லாம் இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அண்டு நம்மளுடைய படம் இல்லாமல் ஒரு மேடையில் ஜாலியாக பேசுறது மாதிரி இருக்கிற ஒரு ஜாலி இருக்கே, அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது.
நல்லா இருக்கா சார்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த படம் நான் பார்க்கல இன்னும், நான் பார்க்க மாட்டேன், தேட்டரில் தான் பார்ப்பேன். ஏன்னா அந்த இதில் பார்த்தா ஒரு மாதிரி அந்த பாப்கார்ன் இல்லை, அந்த ஒரு மாதிரி. நான் ஆல்மோஸ்ட் டெய்லி படம் பார்ப்பேன் தேட்டரில். அண்டு தேட்டரில் பார்க்குற மாதிரி ஜாலியாக படம், ப்ளீஸ் படம் எடுங்க, அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அது இந்த படமாக இருக்கும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா. ஏன்னா சில பேர்லாம் நிஜமே சொல்லுவாங்க, பாதி பேர் கதையை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டாங்க ஃபுல்லாக.
அப்படியா?
ஆமாம், என் ஃப்ரெண்டு ஒரு என்கிட்ட வந்து, மச்சி சிக்ஸ் சென்ஸ் பார்த்துட்டியா, அதில் ப்ரூஸ் வில்லிஸ் தான் பேய் அப்படின்ட்டான். ஏன்டா அப்படி சொன்ன, பார்க்கலடா அப்படின்னு. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீங்கள் கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட் எதுன்னா எல்லாரும் சொல்கிறத வச்சு ஃபுல் படமும் சொல்லிடலாம் போல இருக்கு.
இல்ல இல்ல சார், இதுல அது கேட்கக்கூடாதா அப்படி?
கேட்காதீங்க, போதும், படமே பார்த்த மாதிரி இருக்கு.
சரி சார், சரி சார்.
இந்த படம் நல்லா பெரிய லெவலில் போகும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா some of the directors very close. நான் அங்கேயே கேட்பேன், என்ன சார் நல்லா இருக்கா, என்ன பேர் நல்லா இருக்குன்னு சொல்லாமா அப்படிலாம் கேட்பேன். ராஜமுருகன்ட்ட கேட்டேன், சார் நிஜமாவே நல்லா இருக்கு சார் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இது நல்லபடியாக போய் இந்த டீமுக்கு ஒரு பிக் பூஸ்ட் ஆஃப் ஒர்க் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அண்டு நல்ல படங்களில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் எதுலேயுமே கிடைக்காது ஆர்டிஸ்ட்டுக்கெலாம். எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும் படம் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆக போகுதுன்னு தெரியும். பட் நம்ம சோல்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதோட ரிசல்ட்டை நம்ம கண்டிக்கவே மாட்டோம். இந்த இது செமையாக இருக்குது, அதை நம்ம ஒர்க் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அண்ட் ரத்தீந்தர் பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, அவரோட கோ டைரக்டராக இருந்து. அண்ட் அவர் பார்த்தாலே தெரியுது செம்ம ஹஸ்லிங் பண்ணுற ஒரு டைரக்டர் தான். இவங்க இந்த ஃபுல் கேங்குக்குமே என்னுடைய முழு முழு கங்க்ராச்சுலேஷன்ஸ், விஷஸ் எல்லாம் கொடுத்துக்கிறேன். அண்ட் என் கூட அசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணி இல்லை என்னோடய டீமில் கோராக இருந்து மியூசிக் கம்போசர்ஸாக இருக்கிறவங்க சில பேருக்கு thank பண்ணணும்னு நினச்சேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு யாருக்கு வந்தது படம்? ஷான் ரோல்டனுக்கு வந்தது. அதுலேயும் முண்டாஸ்பட்டி நீங்கள் இன்வால்வ்டு. அது ஃபஸ்ட்டு வந்தது. காதல் சொதப்புவது எப்படி வந்து செகண்ட் வந்து, அதான் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தான் Shanu.
Okay okay.
அப்புறம் பிரதீப் குமார், அப்புறம் திபு, சுஷின் ஷியாம், அப்புறம் ஜேக்ஸ் பிஜாய், வேறு யாரெல்லாம்?
ஆ
அந்தோணி அண்ணன், அந்தோணி அண்ணன் என்னோட கோர் டீம் கம்போசர் அந்தோணி தாசன். வேறு யாரெல்லாம் அண்ணா? நிறைய பேர் இருக்காங்களே, நிறைய. சாரி, நான் ஒரு லிஸ்ட்டே போட்டிருந்தேன், நான் எனக்கு ஃபோன் பார்த்து வராது. ஆதித்யா ரவீந்திரன், நிறைய விஜய் நாராயண், நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே என்னுடைய விஷஸ். அண்ட் பிரணவ் ஒழுங்காக பண்ணுறா, செம்மையாக பண்ண, செம்ம டேலண்ட்டு. அண்ட் சிங்கிள் வேறு. இப்போ
என்ன எதுக்கெல்லாம் கத்துறீங்க?
நான் வந்து என்னுடைய மொதல் படம் ரிலீஸ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். நீ அட்லீஸ்ட் லவ்வாவது பண்ணு. கண்டிப்பாக கேர்ள்ஸ் இப்போ மிஸ் பண்ணீங்கன்னா வேறு லெவலில் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப யாருக்குமே இடைஞ்சல் பண்ணாத, தப்பு நினைக்காத குழந்தைங்க இது.
இது யாருக்கும் குறியீடு மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி நான் சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், done.
Thank you, thank you sir. Meenakshi ma'am, நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் பிரணவ் ப்ரோ பற்றி பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரொம்ப thanks.
இங்க பாருங்க, பல பேரோட கோரிக்கை.
அவங்க பிரணவ் வந்து லிட்ரலி ஃபேமிலி. பிரணவ் நல்லா பண்ணும். அண்ட் பிரணவோட மியூசிக் வந்து எவ்வளோ லேயர்டாக இருக்கும், எவ்வளோ விதமான பாரிஸ் ஜெயராஜ் மாதிரி ஒரு படமும், வாழை மாதிரி ஒரு படமும், கர்ணன் மாதிரி ஒரு படமும் வந்து ஒரே ஸ்பேஸில் ஒரே டைமில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு composer. And I think it's an amazing new addition. ஒரு புது ஸ்ட்ரிங் ஆஃப் கம்போசர்ஸ் வராங்க இப்போது தமிழில். நடுவில் 2012 to 18க்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 200 கம்போசர்ஸ், புது கம்போசர்ஸ் வந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப நாளாக வந்து ஒரு புது சவுண்ட், ஒரு புது கம்போசர் வந்து இல்லாமல் இருக்கேன்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ there's a new wave of amazing new composers coming. அதில் Pranav will be one of the best இந்த லாங் டேர்ம் நான் நம்புகிறேன். அது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Thank you sir, thank you so much. நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து அவரை பற்றி பேசினது.
நீங்கள் நடிக்க போறீங்களாமே?
இல்லை சார்,
நடிக்கிறீங்களா? நடிச்சிட்டீங்களா?
சார் கொஞ்சம் கொஞ்சமாக. என்ன சார் திடீர்னு இது என் பக்கம் வண்டி திரும்புது
இல்லை, பயங்கரம் சூப்பர்யா. எப்போ நடிச்சீங்க?
சார்? இப்போ தான் சார், போன வருஷம் சார்.
வாவ், டூரிஸ்ட் ஃபேமிலி.
நம்ம பேசி.
ஆமாம் ஆமாம், அது தெரியவே இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், நான் தான் சார்.
அது அந்த ஆமாம், படம் செம்மையாக இருக்கும்போது நம்ம கேரக்டர்ஸ் யாருன்னே தெரியாமல் இருக்கும்ல. Super, great, sorry,
நன்றி sir. Sir sir no problem sir, பெரிய வார்த்தை sir. Thank you sir, thank you so much.
thank you,
So நீங்கள் வந்து அவரை வாழ்த்தது மட்டும் இல்லாமல் என்னையும் வாழ்த்தது ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மிடில் கிளாஸ் பற்றி பேசுனது ரொம்ப ரொம்ப thank you sir.
ரொம்ப நன்றி. அண்ட் இந்த பேர் செமங்க. அதாவது இந்த செஸ்ஸில் விளாடுவாங்கள்ல, chess.comனு ஒரு வெப்சைட் இருக்குது. நான் யோசிப்பேன், எப்படா அந்த வெப்சைட்டை பிடிச்சிங்க? ஏன்னா எவ்வளோ பேர் அந்த வெப்சைட்டுக்காக ஓடுவாங்க. இந்த மிடில் கிளாஸ் யாருமே யோசிக்கலன்னு தோணுச்சு.
டைட்டிலா?
இப்போ செம பேர், அந்த பேர்லேயே ஒரு ஆட்டோமேட்டிக் சக்ஸஸ் இருக்குது. படம் கொஞ்சம் நல்லா இருந்தாலே செமையாக பற்றிக்கும். சூப்பராக இருந்தால் I hope this will be huge blockbuster for all of you.
Super sir, super sir, thank you sir. உங்களோட வருகைக்கு நன்றி.
Thank you Pranav sir. Pranav, Pranav super Pranav.
Thank you, thank you bro. Wish all the best bro. Thank you.